Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்களுக்கு வழக்கம் போல ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திருங்க. சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்கிளைமர், இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை, இருக்கிற விஷயங்கள் ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோன்றதை டிஸ்கிளைமருக்காக சொல்லியிருக்கோம். ஓட்டு திருட்டு, ஓட்சோரி, என்னையா இது எப்ப பார்த்தாலும் ஓட்சோரி, ஓட்டு திருட்டு, எஸ்ஐஆர் வச்சு என்னென்னமோ பண்றதுக்கு பிஸ்கெட் கட்சி சேர்ந்தவங்க மோடி அவர்கள் ரொம்ப பிளான் பண்றதா நீங்க சொல்லுறீங்களே. இந்த எஸ்ஐஆர் மூலமா ஓட்டு நாங்க பண்றோம், திருடுறோம், கிடையவே கிடையாது. இதற்கு முன்பாக திமுக உட்பட திருடி இருக்காங்க. என்னப்பா சொல்றீங்க? நாங்க எங்கங்க சொல்றோம்? சொல்ல வேண்டியவங்க சொல்றாங்க. ஆனா சொல்ல வேண்டியவங்க சொல்றதை நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் சகித்து கொண்டு பாருங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் சொல்றீங்க, அந்த அம்மா முகத்தை காட்டாதீங்க, வீடியோ போடாதீங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நீங்களே சொல்லிடுங்க அப்படின்ட்டு. வேற வழி இல்லைங்க. ஆதாரங்களின் அடிப்படையில் அந்த அம்மா பேசுறதை நீங்க சகித்து கொண்டு கேட்டே தீரணும். எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம். வாக்காளர் பட்டியலில் செய்யப்படுகின்ற இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை குறித்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்ஐஆர் குறித்து நாடு முழுக்க பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டில் பாருங்க, தேர்தல் நடப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே கொண்டு வந்த இந்த எஸ்ஐஆர், அதுவும் 30 தினங்களுக்குள் எஸ்ஐஆர் ஒட்டுமொத்தமா முடிக்கணும்ன்ற ஒரு டார்கெட்டை வச்சு கொண்டு வந்த நொடியிலிருந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஏற்கனவே பீகார்ல நடந்த எஸ்ஐஆர் குறித்தும் நடந்த ஓட்சோரியை குறித்தும் நிறைய காணொலிகள் தொடர்ந்து பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்குகள்லாம் கொடுக்குறோம், பாருங்க. தமிழ்நாட்டில் தீவிரமாக செயல்படுத்தப்படும் இந்த எஸ்ஐஆர் குறித்து தான் அந்த அம்மா சொல்றாங்க. எப்ப பார்த்தாலும் நாங்க எஸ்ஐஆர் கொண்டு வந்து ஓட்டை திருடுறதே எங்க பொழப்பா போச்சுன்னு சொல்றதே ஒரு பொழப்பா வச்சுருக்கிறாங்க. திமுக தான் பாருங்க ஓட்டையே திருடி கொளத்தூர்ல மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சாரு.
நாங்க கேள்வி கேட்டோமே, நீங்க கொளத்தூர்ல ஓட்சோரி மூலமா ஜெயிச்சிங்களான்னு. அதை யோசிங்க. மீடியாவும் அந்த கேள்வி கேட்கணும். எங்க இவ்வளோ அனாமலிஸ் இருக்கு உங்களோட கான்ஸ்டுவன்சியில, உங்க அசம்பிளி தொகுதியில, அது யார் கரெக்ட் பண்ணுவாங்க பின்ன?
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, ஓட்டை யார் நினைச்சாலும் திருடலாம், ஓட்டை திருடி ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வேற யாரும் இல்லைங்க, மத்திய நிதியமைச்சர் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓட்டை திருடி தான் பாருங்க கொளத்தூர்லயே மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சாங்கன்ட்டு. இந்த ஓட்சோரி ஓட்டு திருட்டை குறித்து ராகுல் காந்தி அவர்கள் ஆதாரபூர்வமாக நாடு முழுக்க பாருங்க பெரிய அளவில் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் முக்கியமா பீகார்ல நடந்த அக்கிரம அநியாயத்தை குறித்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு போராடி இவங்க நீக்கப்பட்ட வாக்காளர்களின் பெயரை மீட்டு எட்டு வந்திருக்காரு. அது குறித்து அந்த அம்மா என்ன சொல்றாங்க, 64 லட்சம் வாக்காளர்களை நாங்க பீகார்ல இருந்து நீக்கியதாக சொல்றாங்க. எதுக்காக நீக்கணும்?
22 லட்சம் ஓட்டர்ஸ் இறந்தவங்க, மரணம் அடைந்தவங்க, அவங்க ஓட்டர் லிஸ்ட்ல இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. அதை சீர்திருத்தம் பண்ண பீகார்ல போனா அது தப்பா?
பீகார்ல இந்த எஸ்ஐஆர் மேற்கொண்ட பணியில் பாருங்க கண்டறிந்தது 22 லட்சம் பேருக்கு மேல வாக்காளர்கள் இறந்துட்டு இருக்கிறாங்க. இறந்தவங்க பேர்லாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கு. அதை நாங்க ஐடென்டிஃபை பண்ணி நீக்க கூடாதாங்க? இறந்தவங்க எல்லாம் எப்படி பட்டியலில் இருப்பாங்க? அதைத்தான் நாங்க ஸ்ட்ரீம்லைன் பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரீம்லைன் செய்ததாக சொல்லி நீக்கப்பட்ட, இறந்ததாக சொல்லி நீக்கப்பட்ட அனைவரும் பாருங்க நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. பெரும்பாலானவர்கள் பாருங்க உயிரோடு இருக்கும் போதே, ஐயா நாங்க உயிரோட தான் இருக்கிறோம், உயிரோடு இருக்கும் போதே நாங்க செத்து போயிட்டதா சொல்லி வாக்காளர் பட்டியலிருந்து எங்களை நீக்கிட்டாங்க ஐயா, என்னையா இது சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு வந்திருக்காங்க. இறந்தவர்கள் நீதிமன்றத்துல வந்து ஆஜரான சமயத்தில் நீதிமன்றமும் ஆடி போச்சு, நீதி அரசர்களும் ஆடி போயிட்டாங்க. என்னப்பா இது, நீங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கிறீங்களா? ஆமாங்க உயிரோட தாங்க இருக்கிறோம். ஏன் நீக்கினாங்க உங்களை தெரியலீங்களேங்க, அவங்களுக்கு தான் கேட்கணும். இன்னும் நிறைய பேர் இறந்தவர்கள் எல்லோரும் எந்திரிச்சு உயிரோட வந்து ராகுல் காந்தி அவர்களுடன் அமர்ந்து டீ குடிச்சுன்னு. அந்த மாதிரி சொன்னாங்க இல்லைங்களா, பீகார்ல நாங்க எஸ்ஐஆரை மேற்கொண்டு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இறந்தவர்கள் பெயர் பட்டியலிருந்து நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க நீக்கியவர்கள் அனைவரும் பாருங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க. உயிரோடு இருக்கும் போதே இறந்து விட்டதாக சொல்லி நீக்கியிருக்காங்க. அப்போ இதற்கு பின்னணியில், நீக்கப்பட்டதற்கு பின்னணியில் என்ன இருக்குங்க? இஸ்லாமியர்கள். இவர்கள் இறந்து விட்டதாக சொல்லி நீக்கப்பட்ட பெயர்கள் அனைவரும் பாருங்க பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள். வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்து சரிபார்த்து சரி செய்வதற்கு பெயர் தான் பாருங்க இந்த எஸ்ஐஆர். அதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த எஸ்ஐஆரோட சிஸ்டம் எப்படிங்க? மத ரீதியாக, அது முக்கியமா பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு யார் யார் ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடாம இருக்காங்க, காங்கிரஸ் கட்சிக்கு யார் யார் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு ஒரு விவரங்களை எடுத்து காங்கிரஸ் கட்சி வாக்காளர்களா பார்த்தா பாருங்க நீக்கிறாங்க. கேளுங்க, எங்க அக்கிரமமா போய் பேசுறீங்களீங்க அப்படி? அது எப்படிங்க மை போட்டு மந்திரம் போட்டு இன்னார் இவங்க தான் இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு நாங்க முன்னாடியே கெஸ் பண்ணி பேரை நீக்க முடியுங்க? வாக்காளர் பட்டியல பேர் இருக்கும், அட்ரஸ் இருக்கும், வயசு இருக்கும், அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் இருக்கும், எந்தெந்த கட்சி ஓட்டு போடுறாங்க அப்படின்னு ஒரு விவரங்கள் இருக்குமா? இப்படி எங்க போய் பேசுறீங்க அப்படின்னு யாராவது கேட்டா இந்த வீடியோ பாத்துருங்க,
830 பேர் இந்த ஒரு பூத்துல மட்டும் இல்லைங்க. இது இல்லாம மத்த நிறைய பூத்துகள்ல கூட இதே மாதிரி கோயம்புத்தூர் முழுக்க இந்த மாதிரி 400, 200, நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. நீங்க நிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா யாரோட ஓட்டு இல்லைன்னு பார்த்தா டெஃபினட்டா அவங்க பிஜேபிக்கு தான் போட்டிருப்பாங்க, இல்ல போடுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களோட ஓட்டுகளை தான் திட்டமிட்டு எடுத்திருக்காங்க.
பாத்துக்கோங்க. நாங்களா சொன்னோம், அந்த மாதிரி தான் சொன்னாங்க. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற சமயத்தில் கோயம்புத்தூர்ல யார் யாரெல்லாம் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி எங்களுக்கு வாக்கு போடுறதாக உறுதியாக இருந்தாங்களோ அவங்க பேர்லாம் கண்டறிந்து நீக்கியிருக்காங்க. 400, 500, 300, 700, 800 அப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா நீக்கியிருக்காங்கன்ட்டு தற்குறிமலை ஒட்டுமொத்தமா கோயம்புத்தூர்ல இருந்து மட்டுமே 1 லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்குன்னு அவர் தான் சொன்னது.
கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இங்க அவருடைய வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்ல. இது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இந்த பூத்துக்குள்ள போனீங்கன்னா மஸ்கட்ல இருந்து ஓட்டு போட வந்திருக்காங்க, டெலிட்டட். அதே போல எல்லா இடத்துலயும் என்ன லாஜிக்ல டெலிட் பண்ணிருக்காங்கன்னே தெரியல. பூத்துக்கு 20 பேர் 25 பேர் சம்பந்தமே இல்லாம கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலிட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கு.
அப்ப பீகாரில் நீக்கப்பட்ட பெயர்கள்ல பெரும்பாலானவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எப்படிங்க நாங்க மை போட்டு பார்த்து கண்டுபிடிச்சு நீக்கணுமான்னு கேட்டா அப்ப கோயம்புத்தூர்ல எப்படிங்க இவங்க எல்லாம் பிஜேபி கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு தெரிந்து கொண்டு யார் நீக்கினாங்க? முதல்ல தற்குறிமலையும் சரி, வானதி அக்கா அவர்களும் சரி, எலெக்ஷன் கமிஷன் மூலமாகத்தான் இந்த எஸ்ஐஆர் நடத்தப்படுகிறது. அவங்க தான் யாரு பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கணும் நீக்கணும்ன்ற ஒரு வேலையை பாக்குறாங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் யார் கண்ட்ரோல் இருக்குங்க? ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையா, திமுக அரசு கண்ட்ரோல்லையா, தமிழ்நாடு கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையா, மு க ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோல்லையா, யார் கண்ட்ரோல்ல இருக்குன்றது ஒரு விஷயம் கூட தெரியாம பாருங்க, அபேமா சூசோ இல்லாம உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. ஏதோ இது வரைக்கும் யாருமே அறிந்திராத புதுவித ரகசியத்தை ரிவீல் பண்ணக்கூடிய வகையிலான பிரஸ் மீட்டை கொடுக்க தான் நினைச்சு பில்டப் பண்ணி கொடுத்துங்கிற நிதி அமைச்சர், விதி நான் சொன்ன டங்கு ஸ்லிப் ஆச்சு, நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பேசுறாங்க அப்படின்றத அப்புறம் தான் கண்டுபிடிச்சோம். ஃபர்ஸ்ட் இறந்து போன 22 லட்சம் பேர் தான் நாங்க நீக்கணும்னு சொல்லி இறந்தவர்கள் எல்லாரும் உயிரோட வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு போராடி நீக்கப்பட்ட பெயர்களை மீட்டு கொண்டு வந்தாங்க. அடுத்து 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர் பெயர்கள் எதற்காக நீக்கப்பட்டதுங்க? ஏங்க ரெண்டு ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறாங்க அவங்க எல்லாம்.
அப்ராக்சிமேட்லி 7 லட்சம் எலக்டர்ஸ், 7 லட்சம் ஓட்டர்ஸ் மோர் தென் ஒன் பிளேஸ்ல ஓட்டரா பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல மாத்திரம் இல்லாம இன்னொரு இடத்துலயும் பதிவு பண்ணிருக்காங்க 7 லட்சம் பேர். இது கரெக்ட் பண்றது தப்பா ரைட்டா?
இதுக்கு பேர் தான் எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு நபர் ரெண்டு ஓட்டர் ஐடி எடுக்கிறது தப்பு கிடையாது. ஒரு அட்ரஸ் வந்து இன்னொரு அட்ரஸ்க்கு மாறும்போது இப்ப பாருங்க, அந்த பழைய ஓட்டர் ஐடியில இருக்கிற அட்ரஸை மாத்தி இன்னொரு ஓட்டர் ஐடி எடுக்கிறாருன்னு வச்சுப்போம், புது ஓட்டர் ஐடி. இந்த புது ஓட்டர் ஐடி கொடுக்கிற அந்த நபரோட எபிக் நம்பர் இஷ்யூ பண்ணும்போது அவரோட பழைய ஓட்டர் ஐடி டீஆக்டிவேட் ஆகணும் இல்லைங்களா? அப்படி டீஆக்டிவேட் பண்ணாம அதே நபருக்கு புது ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்றது யாரோட தப்புங்க? என்ன உதாரணத்துக்கு அனைத்தும் ஆதார் வழியாக லிங்க் செய்யப்பட வேண்டும். என்னப்பா உங்க பேங்க் அக்கௌண்டா லிங்க் பண்ணுங்க ஆதார் கார்டுல, என்னங்க கேஸ் லிங்க் பண்ணுங்க, எங்க பேன் கார்டு லிங்க் பண்ணுங்க, ஓட்டர் ஐடி லிங்க் பண்ணுங்க, இப்படி லிங்க் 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 லிங்க்னு ஆதார் கார்டு மூலமாக அனைத்தையும் லிங்க் பண்ணுங்கன்னு சொல்லி லிங்க் பண்ண அந்த ஆதார் கார்டு லிங்க் எல்லாம் எங்க போச்சுங்க? ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, 1000 ரெண்டு பேர் கிடையாதுங்க, 50,000 1 லட்சம் கூட கிடையாது, 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே வச்சுனுக்கிறாங்கன்னு சொன்னா இது யாருடைய தவறுங்க? ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர் ஐடியை வச்சுனுக்கிற மக்கள் தவறா, அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர் ஐடியை வழங்கிய தேர்தல் ஆணையத்தோட தவறா? ஏதோ அவங்க சொல்றதை பார்த்தா பீகார் மக்கள் மீது தவறு இருப்பதை போலவோ, அவங்களா பாருங்க பீகார் மக்களா தேர்தல் ஆணையத்துக்குள்ள புகுந்து, என்னப்பா போட்டோ எடுங்க, என்ன எதுக்கு ஓட்டர் ஐடி ரெண்டாவது எடுக்கிறதுக்கு தான் எடுத்துட்டீங்களா போட்டோ, இந்த அட்ரஸ்ல எனக்கு ஒரு 2 ஓட்டர் ஐடி கொடுங்க, அந்த அட்ரஸ்ல எனக்கு 4 ஓட்டர் ஐடி கொடுங்க, என் கூட வந்தவன் 7 ஓட்டர் ஐடி ஏற்கனவே வச்சுருக்காங்க, இன்னும் 2 ஓட்டர் ஐடி கொடுக்கலாம் எக்ஸ்ட்ரா பத்தலையா அப்படின்ட்டு அவங்களா தேர்தல் ஆணையத்துக்குள்ள புகுந்து ஓட்டர் ஐடி கொள்ளையடிச்சுன்னு போற மாதிரில சொல்றாங்க. 7 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்கன்னு சொல்லி, சரி இது எப்ப கண்டுபிடிக்கிறீங்க? 2014 நாங்க பொறுப்பு இல்லைன்னு எஸ்கேப் ஆவீங்க. சரி 2014 விடுங்க, 2019 பண்ணீங்களா நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக? 2024 பண்ணீங்களா நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக? அப்பெல்லாம் பண்ணாம திடீர்னு பீகார் மாநில தேர்தல் வரும்பொழுது எதற்காக இந்த எஸ்ஐஆர் தீவிர திருத்த பண்ணீங்க?
சரி, ஒரே ஒரு பீகார் ஸ்டேட்ல இருந்து மட்டுமே 7 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர்ஸ் ஐடியை வச்சிருக்காங்கன்னு சொல்லும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர்ஸ் ஐடியை மட்டும்தான் சும்மா வச்சிருக்காங்களா, இல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டர்ஸ் ஐடியை வச்சு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டை பதிவு பண்றாங்களா? ஏன்னா உதாரணத்துக்கு அந்த நபர் போடுற ஓட்டை பாருங்க. ஒரே ஒரு நபர் சுத்தி சுத்தி எத்தனை ஸ்டேட்ஸ்ல பாருங்க ஒவ்வொரு வருஷத்துல வாக்களிச்சிருக்காரு. 2022ல டெல்லியில ஓட்டு போடுறாரு, 2024ல ஹரியானால ஓட்டு போடுறாரு, 2025ல பீகார்ல ஓட்டு போடுறாரு. எப்படிங்க ஒரே நபர் 2022ல இருந்து 25 3 வருஷத்துக்குள்ள 3 ஸ்டேட்டுக்கு மாறி மாறி ஓட்டு போடுறாரு? ஓட்டர் ஐடி இருக்கு இல்லைங்களா, அதை அடையாளமாக வைத்துதான் ஓட்டு போட்டிருப்பாரு. எப்படி ஒரு நபருக்கு ஹரியானா மாநிலத்திலும் ஓட்டர் ஐடி வழங்கப்பட்டிருக்கு, டெல்லியிலையும் ஓட்டர் ஐடி வழங்கப்பட்டிருக்கு, பீகார்லயும் ஓட்டர் ஐடி வழங்கப்பட்டிருக்கு? இது யாருடைய தவறுங்க? ஒரு மாநிலத்தில் வசிக்கும் நபர் அந்த மாநிலத்தோட ஓட்டர் ஐடியை வாங்கிடுறாரு. திடீர்னு பாருங்க வேறு ஒரு மாநிலத்துக்கு அவரு போறாரு, அந்த மாநிலத்துல ஓட்டர் ஐடி அப்ளை பண்றாரு. இப்போ அவருக்கு அந்த மாநிலத்தோட ஓட்டர் ஐடி வழங்கும் பொழுது இதற்கு முந்தைய மாநிலத்தில் அவருக்கு வழங்கப்பட்ட ஓட்டர் ஐடியை டீஆக்டிவேட் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குங்க? ஆனா பாருங்க, எந்த மாநிலத்திலிருந்து வேணா யார் வேணா வாங்கிக்கோங்கப்பா, தாராள பிரபுக்கள் வாரி வழங்குறோம், எல்லாரும் வச்சுக்கோங்க. யார் யாருக்கு விருப்பமோ எந்தெந்த ஸ்டேட்ல வாங்குறீங்களோ வாங்கிக்கோங்க. எந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டு ஒரே சமயத்துல மாறி மாறி ஓட்டு போடுறீங்களோ தாராளமா போட்டுக்கோங்க. ஒரே நபர் மாநிலத்தை விட்டு மாறி மாறி இத்தனை ஓட்டு ஐடியை வச்சு ஓட்டு போட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில் வந்ததை அடுத்து இவர் டெஸ்ட் பண்ணாராம். இதற்காகத்தான் SIR வேண்டும் என்று நாங்கள் அடித்துக் கொள்கிறோம். இப்போது புரிகிறதா SIR மேற்கொள்ள வேண்டிய அவசியம் என்னவென்று? அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டவே இதை போல 3 மாநிலங்களுக்கு மாறி மாறி நான் ஓட்டு ஐடியை வாங்கி இதை போல திருவிளையாடல் நடத்தினேன்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம பதிவு பண்றாருங்க. மாட்டின உடனே ஒருத்தரோட ஓட்டுரிமை என்பது எப்பேற்பட்ட பவர்ஃபுல்லானது, அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான ஓட்டுரிமையை ஏதோ கோவில்ல சுண்டலையோ பொரியோ எடுத்து கொடுக்குற மாதிரி வாரி வாரி வழங்கினுக்கிறாங்க. அப்படி வழங்கியதோடு மட்டுமல்லாமல் ஏதோ மக்கள் மீது தவறு இருப்பதை போல இந்த அம்மா பில்டப் பண்ணுறாங்க. அப்படி பில்டப் பண்ற வரிசையில அந்த 35 லட்சம் பேர்னு உருட்டுனாங்களே,
அதே மாதிரி 35 லட்சம் ஓட்டர், பீகார் கணக்கு சொல்றேன், இங்க இல்ல, 35 லட்சம் ஓட்டர் பெர்மனண்டா நாங்க பீகாரை விட்டு வெளியில போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க பேர் லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்கு. இருக்கிறது ரைட்டா, இருக்கிறது தப்பா?
பாத்துக்கோங்க, பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே 35 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியே போயிருக்காங்களாம். எங்க போயிருக்காங்க தெரியாதுங்க. அவங்க இங்க இல்லைன்ற ஒரு தகவல் எங்களுக்கு கிடைச்சிது SIR மேற்கொள்ளும் போது. அப்ப இல்லாதவங்க பேர் ஏன் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கணும்? அதுக்காக இந்த 35 லட்சம் பேர் மேல தூக்கிட்டோம். சோ இறந்தவர்கள் 25 லட்சம் பேர், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஓட்டு ஐடி வச்சிருக்கிறது 7 லட்சம் பேர், வெளியே போனவங்க 35 லட்சம் பேர், எல்லாத்தையும் சேர்த்து தான் 64 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர் பேர்களை நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னு ராகுல் காந்தி அவர்கள் போய் பேசினுக்காரு. எப்படி நீக்காம இருக்க முடியும்? அதுதான் ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்காக SIR கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம உருட்டுற இந்த உருட்டுக்கு பின்னாடி முதல்ல என்ன சொன்னாங்க? அவங்க எல்லாருமே சட்டவிரோத குடியேறிகள், பங்களாதேஷ் இருந்து வந்துட்டாங்க, பாகிஸ்தான்ல இருந்து வந்துட்டாங்க, அங்கிருந்து வந்துட்டாங்க, இங்கிருந்து வந்துட்டாங்கன்னு என்னென்ன உருட்டாங்க. சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதற்காக நம்ம நாட்டோட ஓட்டுரிமை வழங்கணும்ன்றதுக்காகத்தான் 35 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பெயரை நீக்கணும்னு சொல்லி நீக்கப்பட்ட அந்த பெரும்பாலானவர்கள் பெயர்கள்ல இஸ்லாமியர்களின் பெயர்கள். இதைத்தான் நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு போராடி நீக்கப்பட்ட பெயர்களை மறுபடியும் வாக்காளர் பட்டியலில் சேர்த்தாங்க. இப்போ பீகார் மாநிலத்தில் நாங்கள் எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ளும் போது சட்டவிரோத குடியேறிகள் 34 லட்சம் பேர் மேல இருக்காங்க என்பதை கண்டறிந்தோம். நம்ம நாட்டோட ஓட்டர்ஸ் ஐடியை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அப்போ நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற சமயத்தில் அந்த 34 லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் இந்த ஓட்டர்ஸ் ஐடியை யூஸ் பண்ணி ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ ஓட்டு போட்ட அந்த ஓட்டெல்லாம் யாருக்கு போச்சுங்க? சட்டவிரோத குடியேறிகள் ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டுமே சட்டவிரோத குடியேறிகள் இத்தனை லட்சக்கணக்கில் இருக்காங்கன்னு சொன்னா எப்படி உள்ள வந்தாங்க? இது வரைக்கும் நீங்க ஐடென்டிஃபை பண்ணாம எப்படி இருந்தீங்க அப்படின்றது அடுத்த கேள்வி. ஆனா சட்டவிரோத குடியேறிகள் ஓட்டு போட்டு நம்ம நாட்டோட ஆட்சியாளர்களை மத்திய அரசு தேர்ந்தெடுப்பதா? கோட்டை அழிங்க, எல்லாத்தையும் அழிச்சு ஒட்டுமொத்தமா மோடி அவர்கள் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டுங்க. வேற யாரும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நல்லவர் அவர்கிட்ட நம்ம ஜி கிட்ட சொன்னாலே அவரே பாருங்க டிஸ்மிஸ் ஆயிடுவாரு. அப்படியா சட்டவிரோத குடியேறிகள் அம்கோ ஓட்டு டால் தியானா, ஓஹோ அம்கோ பகுத்து சோகமாயகா, நானே ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிக்கிறேன்னு அவரே நல்லவர் டிஸ்மிஸ் பண்ணிப்பாரு. அப்ப டிஸ்மிஸ் பண்ணிட்டு புது தேர்தலை வைங்க. அதற்கு பிறகு பாருங்க நீங்க ஃபில்டர் பண்ணி சட்டவிரோத குடியேறிகளுக்கெல்லாம் ஓட்டுரிமையை கேன்சல் பண்ணிட்டு நம்ம நாட்டு குடிமக்களுக்கு மட்டும் ஓட்டுரிமையை வழங்கி புது ஓட்டு போட்டு எந்த கட்சி ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்ட்டு பாத்துருவோம். புது எலெக்ஷன் வைங்க. எதற்காக சட்டவிரோத குடியேறிகள் போட்ட ஓட்டுல நீங்க ஆட்சி பண்ணுகிறீங்கன்ட்டு இப்ப சட்டவிரோத குடியேறிகள் கேட்பாங்க இல்லைங்களா? இதுக்கே அப்படின்னா நாங்க ஏதோ இந்த பீகார் மாநிலத்தை மட்டும் பண்ணோம்னு நினைச்சுக்கிறீங்களா? ஸ்ட்ரீம் லைன் எஸ்ஐஆர் மூலமாக கிடையாது, நாடு முழுக்க பண்ண போறாங்களாம்.
இப்போ ரெண்டாவது phase all over India, Bihar ஆயிடுச்சு, ஆல் ஓவர் இந்தியா பண்ண போறோம் எலெக்ஷன் கமிஷன் மூலம். இது 321 டிஸ்ட்ரிக்ட்ல கவர் பண்ணும். 1843 அசம்பிளி கான்ஸ்டுவன்சிஸ்ல இது நடக்க போகுது.
தப்பே கிடையாது. நாடு முழுக்க பண்றீங்க இல்லைங்களா? யாரை வச்சு பண்றீங்க? பிஎல்ஓ, பூத் லெவல் ஆபீசர் என்பது அது எப்பேற்பட்ட பொறுப்பானது. ஒருத்தருக்கு ஓட்டுரிமை இருக்கிற ஓட்டுரிமை பறிக்க முடியும் அவங்க நினைத்தால். ஏன்னா அவங்க தான் பாருங்க வீடு வீடா போயிட்டு ஃபார்ம் இஷ்யூ பண்ணி டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இஆர்ஓ கிட்ட கொடுக்குறாங்க. அதற்கு பிறகுதான் வாக்காளர் பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் தயாரிப்பதற்கு மூல காரணமாக பேஸ் ஒர்க் யார் பண்றாங்க? பிஎல்ஓ. அப்பேற்பட்ட பிஎல்ஓ பணிக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் தேர்தல் ஆணையம் கொடுக்கிறதா? கொடுக்கவே இல்லை. பிஎல்ஓக்கு 1% ட்ரைனிங் கூட கொடுக்கறதே கிடையாது. யார் சொல்றதுங்க? நாங்களா சொல்றோம்? யார் இப்ப கதற கதற உட்கார்ந்து கதறினுக்கிறாங்களோ அந்த கட்சியை சேர்ந்த அம்மா தான் சொல்றாங்க, பாத்துக்கோங்க.
எஸ்ஐஆர். ஆனா நிறைய இடங்கள்ல என்ன நடக்குதுன்னா, எஸ்ஐஆரிலே பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ அவர்களுக்கு சரியான பயிற்சி இல்லை. அவர்கள் வந்து வீடுகளுக்கு போறதில்லை, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவங்களெல்லாம் வாங்கங்கிறாங்க, யார் ஃபார்ம் வேணாலும் கொடுக்குறாங்க, ஒரு டிக் மட்டும் பண்றாங்க, சரியான சோதனை செய்வதில்லை.
இதை பார்க்கும்போது வடிவேலு சொன்ன டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. இதைத்தானே அவனும் சொன்னான் முதல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி இதைத்தானே ஒட்டுமொத்தமா சொல்லுங்கிறாங்க. அவசர அவசரமாக பாருங்க, 30 தினங்களுக்குள்ள எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பிஎல்ஓ பணி என்கின்ற பொறுப்பு எப்பேற்பட்ட பொறுப்பு என்பதை தேர்தல் ஆணையம் உணராமல் இஷ்டத்துக்கு உங்க பண்ணுங்க, நீங்க டைம் எடுத்துக்கோங்க. எத்தனை நாளுங்க? 30 தினங்களுக்குள்ள 8 கோடி மக்களோட வாக்காளர் பட்டியலை எடுத்து எப்படியா குத்துங்க கொண்டு வந்து எப்படி கொடுக்குறதுங்க? எப்படியாவது கொடுங்க. இது எப்படி இருக்கு? இவ்வளவு அவசர அவசரமாக இருக்கிற நாளெல்லாம் விட்டுட்டு இவ்வளவு அவசர அவசரமாக தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ள வேண்டும், அதுவும் 30 தினங்களுக்குள் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியம் என்ன? இந்த கேள்வி கேட்டாதான் இவங்களுக்கு கோவம் வருது. எப்பா பார்த்தாலும் எஸ்ஐஆர் பணியை மேற்கொண்டு ஓச்சோரி ஓச்சோரி ஓட்டை திருடி தான் நாங்கள் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லுங்கிறாங்க. ஓட்டை நாங்க மட்டுமா திருடுறோம் அப்படின்னு அவங்க தான் கேட்கறாங்க. கேட்கற மாதிரி தான் இருக்குது. ஓட்டை நாங்க மட்டுமா திருடுறோம், கொளத்தூர் தொகுதியில மு க ஸ்டாலின் அவர்கள் கூட தான் ஓட்டை திருடி ஜெயிச்சாரு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதற்கு முன்பாக ஓச்சோரியை பத்தி ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரா? பேசக்கூடாதே. அவரும் ஓச்சோரி தான், ஒன் ஆஃப் the ஓச்சோரி தான். யாருங்க? அனுராக் தாக்கூர். அவரும் ஓட்டுகளை திருடி தான் ஜெயிச்சாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவரு போட்டு உடைச்சாரு. அப்ப இது வந்து என்ன தெரியுதுங்க, யார் நினைத்தாலும் ஓட்டுகளை திருட முடியும் அப்படின்ற ஒரு உண்மையை இவங்க தான் போட்டு உடைக்கிறாங்க. நாங்களா சொல்றோம்? வேற யாரா சொல்றாங்க? இவங்களே தான் சொல்றாங்க. எந்த கட்சி ஆட்சியில் இருக்காங்களோ மத்திய அரசுல அவங்களே தான் சொல்றாங்க. மத்திய அரசுல ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஆட்சியாளர்கள் சொல்வது ஓட்டை யார் நினைச்சா திருடலாம். அப்ப எதிர்கட்சியை சேர்ந்தவங்க நினைச்சாவே ஓட்டு திருட்டுல ஈடுபட முடியும்னு சொன்னா, அவங்களுக்கே எலெக்ஷன் கமிஷன் ஹெல்ப் பண்றாங்கன்னு சொன்னா, அப்ப மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க தேர்தல் ஆணையம் ஓட்டை திருடுறதுக்கு? அப்படி நாங்க சொல்லலைங்க, எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. அந்த அம்மா நிதி அமைச்சர் தான் சொல்றாங்க, எல்லாருமே ஓட்டை திருடுறாங்க, நாங்களும் திருடுகிறோம் அப்படின்ட்டு.
நாங்க கேள்வி கேட்டோமே, நீங்க கொளத்தூர்ல ஓட்சோரி மூலமா ஜெயிச்சிங்களான்னு. அது யோசிங்க, மீடியாவும் அந்த கேள்வி கேட்கணும்.
கேப்பையிலேருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அந்த கேட்கறதுக்கு கேன கூட்டம் இருக்கணும். அந்த காலத்துல உதாரணம் சொல்ற கணக்காகத்தான் பாருங்க கதையா இருந்திருக்கிறாங்க. ஏன் இஸ்லாமியர்கள் வாக்குரிமையா பார்த்து பீகார் மாநிலத்தை மட்டுமே ஓட்டர் சிஸ்டம் நீக்கி பறிச்சிருக்கீங்கன்னு கேட்டா அவங்களாம் சட்டவிரோத குடியேறிகள், அவங்களாம் இறந்துட்டாங்க, பீகார் விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு ரீல சுத்தினுக்கிறாங்க. எஸ்ஐஆர் பணி என்பது எப்பேற்பட்ட பணி, அந்த எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ளும் பிஎல்ஓ பணி என்பது எப்பேற்பட்ட பொறுப்பான பணி, அதற்கு தேவைப்படுகின்ற முறையான ப்ராப்பர் ட்ரைனிங்கை கொடுத்து தேர்தல் ஆணையம் ஆட்களை ரெக்ரூட் பண்ணி அதற்கு பிறகுதான் எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ள வேண்டும். ஆனா பாருங்க, இருக்கிறவங்களை வச்சே அந்தந்த ஏரியா பால்வாடி, அங்கன்வாடி, கவர்மெண்ட் டீச்சர்ஸ் அவங்க எல்லாம் பாருங்க பணி நேரம் போக மிச்சம் மீதி இருக்கிற நேரத்தை வைத்து பார்ட் டைமா பண்ணுங்கன்னு சொல்ற இந்த எஸ்ஐஆர் ஒர்க்கு எப்பேற்பட்ட எஸ்ஐஆர் ஒர்க்கு நடக்குங்க? இது சம்பந்தமாக பிடிஆர் அவர்கள் கூட பிரஸ் மீட்ல விரிவாக சொல்லியிருந்தாரு. அதிலிருந்து ஒரு சில துளிகளை நம்ம பார்த்துருவோம்.
இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடிச்சு 100% ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பயிற்சி எல்லாம் கொடுத்த பிறகு நீங்க அறிவிக்கணும். நீங்க அறிவிச்ச பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க, அறிவிச்ச பிறகு பயிற்சி அளிக்கிறீங்க, அறிவிச்ச பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, யார் பிஎல்ஓவா இருக்கணும், யார் சூப்பர்வைசர். அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது, ஏடிஎம் மாத்துறதுன்னு வேலை செஞ்சிருந்தாங்களோ, இந்த முறையும் ஆசைக்காக ஒன்று அறிவிச்சுட்டு செயல்பாட்டை பற்றி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது.
அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசு மூலமாக நடக்கும் பணிகள் அனைத்தும் தொடர்ந்து இதே மாதிரி தான் நடந்துனுக்குது, கொஞ்சம் கூட அவங்க திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த வாக்காளர் பெயர்கள் நீக்கம் செய்வது அல்லது எக்ஸ்ட்ரா சேர்ப்பது இன்னும் நேற்று கிடையாதுங்க. 2017 நடத்திருக்காங்க ஆர்கே நகர் தொகுதியிலே கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ஒரே ஒரு தொகுதி ஆர்கே நகர் தொகுதியில மட்டுமே பாருங்க, இடைத்தேர்தல் வந்த சமயத்தில் 2,50,000 வாக்குகளை கொண்ட அந்த தொகுதியில் சுமார் 45,000 போலி வாக்காளர்களை சேர்க்கப்பட்டதை கண்டறிந்து திமுக நீதிமன்றம் வரைக்கும் போராடி சேர்க்கப்பட்ட போலி வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதை கண்டறிந்து வழக்கு தொடர்ந்து சட்ட போராட்டத்தை மேற்கொண்ட திமுகவிற்கு நீதிமன்றம் பாராட்டியிருக்கு. அப்ப இந்த இடத்துல ஆழமா நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஒரே ஒரு தொகுதியில 2,50,000 வாக்குகள் கொண்ட ஒரே ஒரு தொகுதியில 5ல் 1 பங்கை போலி வாக்காளர்களாக சேர்க்க முடியும், அதற்கு சாத்தியம் என்று சொன்னால், அப்ப மாநிலம் முழுக்க எவ்வளவு போலி வாக்காளர்களை சேர்க்க முடியும், நாடு முழுக்க எவ்வளவு போலி வாக்காளர்களை சேர்த்து அதன் மூலமாக ஓட்டை வாங்கி ஜெயிக்க முடியும்? அதற்கு உதாரணம், ஆதாரம், சாட்சி தான் பாருங்க. 2017ஆம் ஆண்டில் நடந்த சட்ட போராட்டம், RK நகர் இடைத்தேர்தல் வந்த சமயத்தில் இதை போன்ற குளறுபடிகள்லாம் ஏற்படாமல் இந்த குளறுபடிகளை சரி செய்வதற்காகத்தான் SIR பணியை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதை விட மிக முக்கியமானது, ஏங்க இதற்கு முன்பாக SIR நடந்தது நடந்தது சொல்றாங்க இல்லைங்களா? மாநகரங்களாக இருக்கிற பட்சத்தில் 2005லயும் புறநகரங்களுக்கு 2002லயும் இதற்கு முன்பாக SIR நடந்தது. இதற்கு முன்பாக காங்கிரஸ் கூட பண்ணாங்களே, என்னமோ புதுசா பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த SIR பணியை மேற்கொள்வதை போல பில்டப் பண்றாங்கன்னு சப்பக்கட்டு கட்டுறாங்க இல்லைங்களா? பண்ணாங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது கூட பண்ணாங்க. ஆனால் 3 வருடம் அந்த SIR பணியை மேற்கொள்வதற்கு 3 வருடம் அவகாசம் எடுத்துக்கொண்ட அந்த 3 வருஷம் பணியில் நடக்கிற அந்த பணி எப்படி இருக்கு? 30 தினங்களுக்குள்ளாக நடக்கிற இந்த SIR பணி என்ன மாதிரி இருக்குங்க கேளுங்க. ஏங்க அப்படிலாம் கிடையாதுங்க, மத்திய அரசு கட்டுப்பாடு நாங்க கிடையாது, நாங்க இண்டிபெண்ட் பாடி, தேர்தல் ஆணையம் நேர்மையாக பணியை மேற்கொள்ளும் அப்படிங்களா? இந்த நேர்மைன்னு சொல்லும் போது பிரேசில் நாட்டை சேர்ந்த யாரோ ஒரு மாடலிங் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அம்மாவோட பேரு பல இடத்துல இருந்ததாமே நம்ம நாட்டோட ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல. இதுக்கு பேர் தான் நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம், தர்மம், உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அவை அனைத்தும் சேர்ந்த ஒட்டுமொத்தமான கலவையான நேர்மையான பணின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த காணொலியில் வந்த இந்த ஓட்சோரி சம்பந்தமானது ஒரு பாதி, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக ஓட்சோரி ஓட்டு திருட்டு சம்பந்தமான மறுபாதி நாளைய தினம் வெளியிடப்படும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.